ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு நாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கி நடத்துவார். நீதியின் கரத்தினால் தாங்கி நடத்துவார். கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடேன். கர்த்தரே என் பலன், எதற்குமே அஞ்சிடேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். அற்புதம் செய்பவர், அகிலம் படைத்தவர். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். யுத்தத்தில் வல்லவர், மீட்பர் ஜெயிக்கிறார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். நம்பிக்கை தேவனே, நன்மைகள் அளிப்பவர். வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். வார்த்தையை அனுப்பியே மகிமைப்படுத்துவார். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இந்த காலை வேளையிலையும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். GOOD START, கிறிஸ்துவுக்குள் நாம் யார் என்று தொடர்ந்து தேவ ஆவியானவருடைய துணையோடு நாம் சத்தியங்களை தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் கிறிஸ்துவுக்குள் நாம் வெற்றி பெற்றவர்கள் என்கிற சத்தியத்தை ஆவியானவருடைய துணையோடு தேவனுடைய வசனத்தின் மூலமாக நாம் பார்க்க இருக்கிறோம். 1 யோவான் 5:4 வசனம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? பாருங்க, இந்த வசனத்தில் தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அதே 1 யோவான் 5வது அதிகாரம் 1வது வசனத்தில் இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். அப்போ தேவனால் பிறப்பது என்பது என்னன்னா, இயேசு கிறிஸ்துவே தேவன்னு விசுவாசிக்கிறவர்கள் யாவரும் தேவனால் பிறந்திருக்கிறார்கள். இதை தான் யோவான் 3வது அதிகாரம் 3வது வசனத்திலேயே இயேசுவானவர் சொல்றாரு, ஒருவன் மறுபடியும் பிறக்கலைன்னா தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். அந்த மறுபிறப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, இந்த சரீரத்தில் நம்ம பிறக்கிற விதமாக இல்லை, ஆவிக்குரிய ஒரு பிறப்பு என்பது தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறது. அப்போது இயேசு கிறிஸ்துவே தேவன், இயேசு கிறிஸ்துவே தகப்பன் என்கிற விசுவாசம்தான் இந்த ஆவியில் நம்மளை மறுபடியும் பிறக்க வைக்குது. அதனால தான் நம்ம கிறிஸ்துவுக்குள்ள புது சிருஷ்டியாய் நாம் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். வசனம் சொல்லுகிறபடி கிறிஸ்துவுக்குள் நான் புதிய சிருஷ்டி, பழையவைகள் எல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. அப்படின்னா இந்த சரீரத்தில் பிறந்ததை சொல்லலை, நான் கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்துவே தேவன் என்கிற வெளிச்சத்தில் நான் மறுபடியும் பிறந்த மனிதனாய், பிறந்த தேவனுடைய பிள்ளையாய் நான் இந்த உலகத்தில் இருக்கும்போது எனக்கு ஜெயம் உண்டாகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதனால தான் தேவனால் பிறக்கிறது உலகத்தை ஜெயிக்கும், தேவனால் பிறக்கிறது உலகத்தை ஜெயிக்கும்னு இதே இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனில் எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஓவர் கம் the world அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருக்கு. ஜெயிக்கிற, உலகத்தை ஜெயிக்கிற அப்படிங்கிற வார்த்தையை உலகத்தை ஓவர் கம் பண்ணி, எதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறது, மேற்கொள்றது. சீஷர்களுக்கு இயேசுவானவர் அவர்களோடு கூட இருக்கும்போது பிசாசுகளை மேற்கொள்ளும் அதிகாரத்தை கொடுத்தாரு, வியாதியை மேற்கொள்ளும் அதிகாரத்தை கொடுத்தாரு. அது மாதிரி பல தரித்திரத்தை மேற்கொள்ளும் அதிகாரங்கள் நம்ம எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. அன்னைக்கு சீஷர்களுக்கு அது பிரதியுத்தரமாக இயேசுவின் மூலமாக கொடுக்கப்பட்டது. பாருங்க, அப்படி இயேசுவின் மூலமாய் கொடுக்கப்பட்ட இந்த ஜெயம், இந்த மேற்கொள்ளுகிற அதிகாரம், சீஷர்கள் எங்கெல்லாம் போனாங்களோ அங்க தேவனுடைய வல்லமையும் மகிமையும் விளங்க அது அவர்களுக்கு ஏதுவாக இருந்தது. அதனால இன்னைக்கு நீங்க தேவனால் பிறந்திருக்கிறீர்கள் என்கிற ஒரு வெளிச்சமும் உணர்வும் நமக்குள்ள மிகவும் அவசியமாய் இருக்கிறது. தேவனுக்குள்ள பிறக்கிறது என்பது ஆவிக்குள்ள பிறக்கிறது. ஆவிக்குரிய பிறப்பு கிறிஸ்துவனாய் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் மிகவும் அவசியமாக இருக்குது. பாருங்க, இந்த ஆவிக்குரிய பிறப்பு, ஆவி, ஆத்துமா, சரீரம்னு மூணு இதையும் தான் நம்ம சேர்த்து சொல்கிறோம். அப்போது சரீரத்தில் நம்ம பிறந்தாச்சு. இந்த ஆவியில் பிறக்கும்போது இந்த மைண்டெல்லாம் ரினியூ ஆகுது, புதுப்பிக்கப்படுது. சரீரத்தில் பிறக்கும்போது நம்மளோட கூடவே இருந்த பாவம் இப்போ அழிக்கப்பட்டு நம்மளை விட்டு நீக்கப்பட்டு அதிலிருந்து கழுவப்பட்டு, எப்படி ஒரு நியூபார்ன் பேபியை கையில் கொடுக்கும்போது அங்கே ஒரு மனம் உண்டாகிறது, அந்த குழந்தையினிடத்துல ஒரு வெளிச்சம் நம்மளால் பார்க்க முடியுது பாருங்க. அதே மாதிரி நம்ம எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, எவ்வளவு வயதுள்ளவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் கிறிஸ்து இயேசுவை தேவன் என்று விசுவாசிக்கும் பொழுது எப்படி ஒரு நியூபார்ன் பேபி இந்த உலகத்துக்கு வரும்போது அதனுடைய முகம் பிரகாசமாக இருக்கிறது போல, தேவனுக்குள்ள கிறிஸ்துவுக்குள்ள பிறக்கிற நாம் ஒவ்வொருவரும் வெளிச்சம் உள்ளவர்களாய், பிரகாசிப்பிக்கிறவர்களாய், பிரகாசம் உள்ளவர்களாய் இந்த உலகத்துல மாறுறோம். அப்போ எதை மேற்கொள்ள போறோம், எதுல நமக்கு ஜெயம்? இந்த வசனத்தை நம்ம சொல்லி ஜெபம் பண்ணும்போது எனக்கு என்னுடைய சரீர பிரகாரமாகவே பிசிக்கலாகவே நம்ம ஜெயம் எடுக்கணும். ஒரு போட்டியில் நான் ஜெயிக்கணும், இல்லை இந்த உலகத்தில் நான் என்னுடைய பிஸ்னஸில் ஜெயிக்கணும், அது மாத்திரமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம் பாருங்க. அதுதான் ஜெயம்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய பிறப்புன்னு ஒன்று இருக்கும்போது முதலாவது நம்முடைய எண்ணங்களில் நம்ம ஜெயிக்கிறவர்களாய் மாறணும். அநேக மனுஷர்கள் வாழ்க்கையில் ஜெயித்திருக்கலாம். ஆனால் ஜெயித்த எல்லா மனிதர்களும் அவங்களுடைய எண்ணங்களில் ஜெயித்தாங்கன்னா கிடையாது பாருங்க. வாழ்க்கையில் பிஸ்னஸில் பெரிய வெற்றியை அடைந்தவங்க கூட ஒரு சின்ன இடரல் உண்டாகும் போது அவங்க தவறாக வழி நடத்தப்பட்டு தன்னுடைய ஜீவனையே விட்டுறாங்க பாருங்க. முதலாவது பிசாசு இந்த எண்ணங்கள்ல தான் நம்மளை தோற்கடிக்க வர்றான். அதனால ஆவியில பிறந்த நம்ம சரீரத்தில் இந்த பிசிக்கல் வேர்ல்டில் உலகம் சொல்லுகிற வெற்றியா இல்லை, முதலாவது உங்களுக்குள்ள உங்களையே நீங்க நம்மளுடைய எண்ணங்களையே நம்ம ஜெயிக்கிற மனுஷனாய் மாறணும். ஒரு சின்ன தடுமாற்றம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும்போது பாருங்க, அன்னைக்கு இயேசு பேதுரு சீஷர்கள்லாம் கடல்ல போகும்போது இயேசு கப்பலில் இருக்கிறாரு, தூங்கி கொண்டு இருக்கிறாரு. அங்கே புயல் காற்று அடிக்குது. அந்த தடுமாற்றம் வரும்போது அந்த சீஷர்களால் அதை மேற்கொள்ள முடியலை. அவங்க எண்ணங்கள்லாம் அங்கே தோற்று போயிடுறாங்க. நான் யாரு கூட இருக்கிறேன், யாரு என் கூட வந்துக்கிட்டு இருக்கிறா, என் வாழ்க்கையில் என் படகுல யார் இப்போ என்னோட இருக்கிறா அப்படிங்கிறத சீஷர்கள் மறந்து அவங்க பயந்து அலறாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட விசுவாசிகள் கூட ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி இடரல்கள் வரும்போது, சில சோதனைகள் வரும்போது கிறிஸ்துவுக்குள்ள கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கை படகுல இருக்கிறாருங்கிறத மறந்து நம்ம பயப்பட ஆரம்பிச்சிடறோம். இந்த எண்ணம் நம்மளை மேற்கொன்றது. நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்து நம்மளை மேற்கொள்ள விடாம நம்ம அந்த இடத்துல தோத்துடுறோம். அப்போ கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் தேவனால் பிறந்தவர்கள் என்று எழுதியிருக்கிறது பாருங்க. அப்போ தேவனால் பிறந்திருக்கிறவர்கள்னா கிறிஸ்து இயேசு மேல நமக்கு விசுவாசம் அவசியமாயிருக்கிறது. இயேசு என்னோடு தான் இருக்கிறாரு, இயேசு இருக்கிற இடத்துல எந்த அசம்பாவிதமும் நடக்காதுங்கிற ஒரு எண்ணம் அந்த இடத்துல வரணும். அதுதான் அதிகாரம், அதுதான் நம்ம ஓவர் கம் பண்றது, நம்மளுடைய தாட்ஸை, நம்மளுடைய எண்ணங்களை ஓவர் கம் பண்றது, உலகத்தை மேற்கொள்றது என்கிறது, உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்ங்கிறது என்னன்னா, நம்ம பார்க்கிற இல்லை நம்மளுடைய வெற்றியை சொல்றதல்ல. உலகம் மனுஷனை பாவத்தில் எப்படி வழி நடத்திட்டு போகுது, மனுஷனுடைய எண்ணங்களை இந்த உலகம் எப்படி கரப்ட் பண்ணி வச்சிருக்குது, எப்படி கெடுத்து வச்சிருக்குது, அந்த எண்ணங்கள் எல்லாம் நம்ம ஜெயம் உள்ளவர்களாய் மாறுகிறோம். எப்படின்னா, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். முதலாவது தேவனால் நாம் பிறந்தவர்களாய் இருக்கிறோங்கிற வெளிச்சம் நமக்கு வேணும். அதுக்கப்புறம் அப்படி பிறந்த நாம உலகத்தை ஜெயிக்கிற ஜெயவேந்தர்களாய் நாம் இருக்கிறோம் என்கிற உணர்வு நமக்குள்ளாய் வரும் பாருங்க. முதலாவது இந்த மாதிரி எண்ணங்களை நம்ம ஜெயிக்கணும். இந்த எண்ணங்களை நம்ம ஜெயிக்கும் போது உலகத்தில் சொல்லிட்டு இருக்கிற இந்த உலகத்தினால நம்மளுக்கு உலகம் வழி நடத்துகிற விதமாக நம்ம போயிட்டுருக்கோம்ல, ஒரு கலாச்சார அடிப்படையில் இல்லை நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு ரூல்ஸ் வச்சுருப்பாங்க பாருங்க.
ஒரு சிலரால் சில விஷயங்களை நம்மளால் செய்யவே முடியாதுன்னு நம்மளை டீக்ரேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வீடுகளில் இல்லை நம்ம வேலை பார்க்குற ஸ்தலங்களில், நீ எல்லாம் உயர்வுக்கு வந்துடுவியா, நீ எல்லாம் ஒரு கார் வாங்கிட முடியுமா, இல்லை நீ ஒரு வீடு கட்டிட முடியுமா, இப்படின்னு இந்த எண்ணங்களினாலேயே அவங்களுடைய வளர்ச்சியை தடுத்துறாங்க பாருங்க. அந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயவேந்தர்களாய் நாம் இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, அன்னைக்கு இயேசு அந்த படகுல இருக்கிறத அவங்க மறந்து பதறி அழுது கதறின மாதிரி இன்னைக்கும் அநேக நேரங்களில் நாம் கிறிஸ்துவுக்குள்ள மறுபிறப்பு அடைந்திருக்கிறோம் என்கிறத மறந்து போயிடுறோம். இந்த காலை வேளையில் உங்களுக்கு தேவ ஆவியானவர் இதை உறுதிப்படுத்துகிறார். கிறிஸ்துவை நீங்கள் தேவன் என்று விசுவாசிப்பீர்களானால் நீங்கள் தேவனால் பிறந்தவர்கள். நாம் தேவனால் பிறந்தவர்கள். 1 யோவான் 5:4 சொல்லுகிறபடி தேவனால் பிறந்தது உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். என்ன விசுவாசம்? தேவன் இயேசு கிறிஸ்துவே என்னுடைய தேவன்கிற விசுவாசமே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? பாருங்க, இந்த வெளிச்சம் இல்லைன்னா முதல்ல நம்ம எண்ணங்களை ஜெயிக்க முடியாம போயிடும். எண்ணங்களை ஜெயிக்கலைன்னா பிசிக்கலாக நமக்குள்ள இருக்கிற நம்ம பார்க்கக்கூடிய வெற்றியை கூட நம்மளால வெற்றி பெற முடியாது. அது குடும்பத்தில் இருக்கலாம், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள உறவில் ஒரு ஜெயமாக இருக்கலாம், இல்லை பிள்ளைகளுக்கும் ஒரு ஸ்டடீஸில் அவங்களுடைய எஜுகேஷனில் கிடைக்கக்கூடிய ஜெயமாக இருக்கலாம். முதலாவது வாலிபர்களாக இருக்கட்டும், சிறுவர்களாக இருக்கட்டும், இயேசு என்னோடு இருக்கிறார், நான் கிறிஸ்துவுக்குள்ள மறுபிறப்பு அடைந்திருக்கிறேன் என்ற நம்பிக்கையும் விசுவாசமும் இல்லைன்னா, அப்படி இல்லாதவங்க இந்த உலகத்தை ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் உங்கள் சரீர முயற்சியில் சில வெற்றிகளை அடையலாம், அது இங்கே சொல்லப்படவில்லை. அது உங்களுடைய சரீர முயற்சி, அது நிரந்தரமானது அல்ல. நாம் மறுபிறப்பு அடைந்திருக்கிறோம் என்கிறதற்கு அநேக வசனங்களை நம்மளால் பார்க்க முடியும் பாருங்க. அதே மாதிரி 1 பேதுரு 1வது அதிகாரம் 23வது வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி, நாம் அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. அப்போ நம்ம அழிஞ்சு போற ஒரு காரியத்துல இல்ல, அழியாததுமான நித்தியமான அழிவில்லாத தேவ வசனமாகிய வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம்னா மறுபடியும் பிறந்திருக்கிறோம். இங்க தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தனம்னா என்ன? தேவ வார்த்தை. வார்த்தை எங்க இருக்கு? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அது தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்காக இயேசு கிறிஸ்துவா இந்த உலகத்துக்கு வந்தது. எங்க சுத்தினாலும் பாருங்க, அங்க இயேசு கிறிஸ்து வந்துருவாரு. இயேசு கிறிஸ்து தான் அழிவில்லாத வித்து. அவருக்குள்ளதான் நம்ம ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நாம் கிறிஸ்துவுக்குள் மறுபிறப்பு அடைந்தவர்கள், கிறிஸ்துவினால் மறுபடியும் பிறந்தவர்கள். வசனத்துல சொல்லியிருக்கிற மாதிரி, நான் தேவனால் பிறந்தவன், தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். இந்த காலை வேளையில இதை நீங்க உறுதியா உங்க வாயை திறந்து அறிக்கை செய்யுங்க. தேவனால் பிறந்ததெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நான் தேவனால் பிறந்தவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து நம்ம கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் நன்றி தகப்பனே. இந்த நேரத்திலும் தேவ ஆவியானவர் எங்களோடு நீர் பேசினீர். எங்களுக்கு அருமையான தேவனுக்குள் நாங்கள் பிறந்திருக்கிறோம் என்ற வெளிச்சத்தை உறுதிப்படுத்தி இருக்கிறீங்க. வார்த்தையிலால நாங்கள் ஆவியில மறுபடியும் பிறந்திருக்கிறோம். எங்களுடைய எண்ணங்கள்ல இருக்கிற பழைய காரியங்கள்லாம் ஒளிந்து போயிடுச்சு. இப்போ நாங்கள் நியூ பார்ன் பேபி போல ஒரு புதிய சிருஷ்டியாய் இந்த உலகத்தில் நாங்கள் இருக்கிறோம். இந்த உலகத்தில் உலகம் சொல்லுகிற எல்லா காரியத்திலையும் நாங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். எங்களுக்கு கொடுக்கிறது, இந்த ஜெயத்தை கொடுக்கிறவர் எங்களுடைய தேவன். அதனால தான் நம்ம காலை வேளையில் பாடணும், ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம், வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறீர். உலகம் சொல்லுகிற விதமாய் அல்ல, முதலாவது எங்களுடைய எண்ணங்கள்ல நாங்கள் ஜெயம் பெறுகிறோம். பாவ வாழ்க்கையில பாவ மனுஷனா இருந்தப்போ எது என்னால் ஜெயிக்க முடியாதுன்னு பிசாசு சொன்னானோ அதையெல்லாம் நான் இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ளிருந்து அழிவில்லாத தேவ வசனமாகிய கிறிஸ்துவினால் நாங்கள் மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நாங்கள் சொல்லுகிறோம், எங்களை கூறுகிறோம். ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்க. இப்படிப்பட்ட கிறிஸ்துவுக்குள்ள நாங்கள் ஜெயம் பெற்றவர்களாய் இந்த உலகத்தில் சிறந்து விளங்க உம்முடைய வல்லமையும் மகிமையும் எங்கள் மூலமாய் இந்த உலகத்துக்கு சாட்சியாய் நீர் காட்டுகிறீர். ஆண்டவரே, எங்களை பிரயோஜனமுள்ள பாத்திரமாய் மாற்றி இருக்கிறீர். இந்த வெளிச்சம் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படட்டும் ஆண்டவரே. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த வெளிச்சத்தில் நடந்து ஆண்டவரே நித்திய ஜீவனையும் அவங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் பெற்றவர்களாய் சேர்ந்து பாடுவோமா? ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த தொனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். Praise the Lord. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.